பெற்றோர் சீரியலை ரசித்துக் கொண்டிருந்தால் குடும்பம் சீரழியும் பிள்ளைகள் செல்போனுக்கு அடிமையாகி விடுவர் திருப்பத்தூர் அருகே பள்ளி விழாவில் ஏடிஎஸ்பி பேச்சு സമന്യൂട്ടും നയനാരും കേട്ടോട്ട്

சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே ஏரியூர் கிராமத்தில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்ற விளையாட்டு விழாவில் சிவகங்கை மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் கலை கதிரவன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பரிசு வழங்கினார் முன்னதாக விளையாட்டுப் போட்டிகள் விமரிசையாக நடைபெற்றது தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவின் போது மாணவர்களும் பெற்றோர்களும் சிரிக்கவும் சிந்திக்கவும் செய்யும் வண்ணம் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் கலை கதிரவன் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பல்வேறு அறிவுரைகளை வழங்கினார் இதத்தான் சொல்ல வந்தேன் பிள்ளைங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்கணுமோ அது சொல்லி கொடுத்து வராங்க நீங்க கரெக்டா சொல்லி கொடுத்து நீங்க சொன்னாச்சுன்னா இந்த குழந்தை இந்த குழந்தை நயன்தாரன்னு சொல்லிருக்குமா யார சொல்லணும் என்னைக்கு ஒரு ஒரு குழந்தை எங்க அப்பா தான் எனக்கு ஹீரோ அப்படின்னு சொல்லி சொன்னாச்சுன்னா அங்க அம்மாவுடைய வளர்ப்பு தெரியும் அர்த்தம் அம்மா நல்லா வளர்த்தா எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அது நல்ல வரவாதும் தீவரம் ஆகுதும் அப்பா அவரை கூட என்ன இல்லை இந்த சமூகத்துல ஒரு பெண்ணுக்கு பிரச்சனை யாரால ஒரு நிகழ்ச்சி நிறுகி மாநாரு நான் அதை கேட்பாரு அதை கேட்க வரவே இல்லை சொல்லுங்கமா யாரால இல்லை ஆம்பளைங்களால பிரச்சனை ஆம்பளைங்களால பிரச்சனை ஆண்களால பிரச்சனை ஏன் அந்த பையனை நீங்க தான் வளர்த்திய அவருக்கு என்ன சொல்லிக் கொடுங்க என்னன்னு சொல்லிக் கொடுங்க ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னு சொல்லிக் கொடுங்க கரெக்டா சில விஷயங்களை செய்யக்கூடாதுன்னு சொல்லுங்க அம்மா சொன்னா யார் கேட்பாப்ல யார் கேட்பாப்ல பையன் கேட்பான் சாலை பிடிச்சிக்கிட்டே அம்மா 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 சாரிம்மா சாரிம்மா அம்மா பேசாம இருந்துடாதம்மா சொல்றாங்க இல்லையா இப்படி வளர்ந்த குழந்தை எப்படி தவிர நீங்க சரி கண்காணிக்கிறேன் நமக்கு சீரியல் சித்தி ஒன்று சித்தி ரெண்டு சித்தி மூணு சித்தி நாலு நானும் கண்ணசம்னா தயார் பண்ண போகிறோம் செம்பருத்தி ராஜேஸ்வரி செம்பருத்தி ராஜேஸ்வரி அந்த சீக்கிரம் தோங்க சித்தி வீர கொஞ்சம் போடலாம் சந்தி வீர கொஞ்சம் போடலாம் தலைதி வீர கொஞ்சம் போடலாம் பகுதிய இருக்குது நீங்கள் சீரியலை ரசித்து ருசித்து என்று சொன்னால் அந்த பையன் அந்த பக்கத்தில் உட்காந்து செல்ல நோண்டிட்டு இருப்பான் செல்ல நோக்கிட்டு இருப்பான் கம்ப்யூட்டி கம்ப்யூட்டர்ல என்ன பார்க்கணும் தெரியாது உங்க பொண்ணு நல்லா வளரணும்னா அது அம்மா தான் இருக்குன்னு இதெல்லாம் சொல்றேன் கிராமம் கிராமம் நிச்சய வேண்டியது இல்லை நீங்க வந்து நம்ம யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது நம்ம பிள்ளைங்களுக்கு நிறைய திறமை இருக்குது அந்த தலைமையை கண்டறிஞ்சு அதுவரை அவன் வளர்த்துற வளர்த்துறது நான் நிச்சய நான் சொல்லிட்டு இருக்கிறேன் சரியா